கல்யாணமாலையின்-25 -ஆம் ஆண்டு கொண்டாட்டம் மற்றும் Wedding & Beyond 5th edition இவை அனைத்தும் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் ரொம்ப விமர்சையாக நடக்க இருக்கு. 10,000க்கும் அதிகமான வரன் தேடுபவர்கள் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க. அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்கு. உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாக எளிதாக நிச்சயம் பண்ணுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. Shopping lovers, festival and wedding ஷாப்பிங்க்கான அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய ஜுவல்லர்ஸ் இருக்காங்க, சில்க் சாரீஸ் இருக்காங்க, ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. இது மாதிரி கல்யாணத்துக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான 100க்கும் மேற்பட்ட பெரிய பிராண்ட்ஸ் அங்கே இருக்காங்க. அதை விட கல்யாண மாலை பட்டிமன்றம் தான் நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன், கட்டாயமாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க லட்சக்கணக்கில் இருக்கிறீங்க. கல்யாண மாலையின் 25வது ஆண்டு கொண்டாட்டம் நடக்கிறது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, யாராலெல்லாம் சென்னையில் வந்து கலந்துக்கக்கூடிய முடியுமோ அவர்கள் எல்லோரும் தவற விடாமல் இந்த 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்து செல்லுங்கள். தமிழ் தேவை என்றால் தமிழை எடுத்துக்கொள்ளுங்கள், வரன் தேவை என்றால் வரனை எடுத்துக்கொள்ளுங்கள். ஷாப்பிங் வேணும், நான் இந்த மாதிரி புடவை வாங்கணும், நகை வாங்கணும்னா அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவரையும் நாங்கள் அங்கே சந்திக்க விரும்புகின்றோம். வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
ஸோ ஓவராலாக எல்லா விதத்துலையும் நம்ம தயாராகிட்டோம். காலையில் நாயுடு அவங்களுக்கு காலையில் 8:45 நடக்கிறது. வன்னியர், வன்னிய குலச்சத்திரியர், கவுண்டர் அவங்களுக்கு நடக்கிறது. செட்டியார், இந்த 3 சமூகத்துக்கும் காலையில் 8:45 நடக்கிறது. உங்களுக்குலாம் தெரிஞ்ச விஷயம் தான், 9:10 ராகுகாலம். அதனால் சீக்கிரமே வந்துருங்க. நாங்கள்லாம் 8 மணிக்கு அங்கே தயாராக இருப்போம். அதனால் பூஜை முடிகிற நேரத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த பூஜையினுடைய பலாபலனும் கிடைக்கும். நீங்கள் சீக்கிரமாகவும் வந்துடலாம். வந்துட்டு உடனடியாக அந்த பதிவுகளை பண்ணி கொஞ்சம் ஏதான வந்து கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா அந்த என்னெல்லாம் stalls இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு கம்யூனிட்டி மீட்டுக்குள்ளே போக வேண்டியது தான். ஸோ 11 மணிக்கு விஸ்வகர்மா ரெட்டி ரெட்டியார் இந்த சமூகத்துக்கு நடக்கிறது. சௌராஷ்டிரா குலாளர் உடையாருக்கு 1:30 மணிக்கு, தேவேந்திர குல வெள்ளாளர், அதை தவிர ப்ரொஃபஷனல் மீட்டுக்கும் ஐடி அண்ட் டாக்டர்ஸுக்கு தனியாக நடக்கிறது. இப்போ நீங்கள் சமீபத்தில் போட்ட ரீல்ஸ் கூட இந்த டாக்டர் இவாளுக்காக நீங்கள் போட்டீங்க, ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நம்ம வந்து இப்போ இந்த கரண்ட் ட்ரெண்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய ரீல்ஸ் தான் இப்போ வந்து சாட்சியாக இருக்குது. நம்மளோட ரீல்ஸ்லாம் வந்து 1 மில்லியனை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே 20 வயசு 22 வயசுக்காரங்களுடைய நம்ம கனெக்டடாக இருக்குங்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம்.
ஓகே.
அன்றைக்கு மாலைக்கு வந்து ஜங்கம் பண்டாரம் வீரசைவம் லிங்காயத் நாயர் இவங்களுக்கு நடக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேலே சாயந்தரம் 4 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு அருமையான பட்டிமன்றம் நடக்கு. எவர் கிரீன் டாபிக்குங்க. என்னன்னா புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்தையும் கையாளுறது ஆண்களா பெண்களா?
ஆண்களேன்னு ஆண்கள் பேச போறாங்க, பெண்களேன்னு பெண்கள் சண்டை போட போறாங்க. இது மாதிரியான ஒரு அருமையான நிகழ்ச்சி நடக்கிறது. தொடர்ந்து 6 மணிக்கு திரு சுஜித் அவர்கள் மாடரேட் பண்றாரு மாற்றம் ஃபவுண்டேஷன். அதுல நல்ல மிகச்சிறந்த வெற்றியாளர்கள், அதாவது திரு KP Ramaswamy அவர்கள், சுதாராமன் IAS அவர்கள், ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸினுடைய தலைவர் திரு முரளி அவர்கள், அதே மாதிரி டாக்டர் பால் அவர்கள், இவங்க எல்லாருமே மிகப்பெரிய சாதனையாளர்கள். அவர்கள் பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய அற்புதமான பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு, அதாவது இளைஞர்களுக்கான சாதனை சரித்திரம் அது நடக்கிறது. நீங்க எல்லாரும் எங்களை பார்க்கறதுக்கு அங்க வரணும் இளைஞர்கள்லாம். ஏன்னா இளைஞர்களுக்கான நிகழ்ச்சியை வயசானவங்க உட்காந்து அனுபவிச்சா நல்லா இருக்காது. இளைஞர்கள் கண்டிப்பா கலந்துக்கணும். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில நடக்கக்கூடியது அதே 8:45 மணிக்கு முதலியார் பிள்ளை, அனைத்து பிராமின், சாத்தாத்த ஸ்ரீ வைஷ்ணவா இந்த கம்யூனிட்டிக்கான கம்யூனிட்டி மீட் நடக்கிறது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு யாதவா ஆதி திராவிடருக்கும், 1:30 மணிக்கு நாடார் முக்குலத்தோர், முக்குலத்தோர்ல எல்லாருக்குமே தேவர், மறவர், கள்ளர், ராஜகுல அகமுடையார் எல்லாருக்கும் நடக்கிறது. 3 மணிக்கு பெற்றோர் கலப்பு திருமணமாக இருக்கிறவங்க, ஜாதி தடையில்லைன்னு சொல்றவங்களுக்கு நடக்கிறது. அதை தவிர ரொம்ப நமக்கு முக்கியமான தேவையாக இருக்கிற மறுமணம், அதுக்கான கம்யூனிட்டி மீட் நடக்கிறது. 4 மணிக்கு முத்துராஜா, முத்தரையர், அம்பலக்காரர், மருத்துவர் இவர்களுக்கான நடக்கிறது. என்னோட கம்யூனிட்டி இதில் இல்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்கள் இதை தாண்டி ஏதான கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான மேட்சிங் ப்ரொஃபைல்ஸும் அங்கே கண்டிப்பாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து கட்டாயமாக கலந்துக்கலாம். தொடர்ந்து உங்களுடைய கம்யூனிட்டி எந்த ஊரில் அதிக அளவில் இருக்குமோ அந்த ஊர்களில் நடக்கிற நிகழ்ச்சியில் உங்களுக்கு அழைப்பு வரும், நீங்கள் வந்து கலந்துக்கலாம். 5 மணிக்கு கல்யாண மாலையின் 25வது ஆண்டு கொண்டாட்டம் நடைபெற இருக்கு. அருமையான, அதாவது தமிழகத்தின் ஒரு 25 செலிபிரிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கிறாங்க. தொடர்ந்து sun tv kalyanamalaiயினுடைய பேச்சரங்கம், தமிழகத்தின் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கக்கூடிய பேச்சரங்கம். ஜஸ்டிஸ் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள், கலைமாமணி ஞானசம்பந்தம் அவர்கள், மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள், திரு ராஜா அவர்கள், பாரதி பாஸ்கர் அவர்கள், இவங்கள் எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடிய வாழ்வாங்கு வாழ அப்படிங்கிற அந்த தலைப்புல ஒரு அற்புதமான பேச்சரங்கம் இருக்கு. இது உங்கள் ஊர் திருவிழா, உங்கள் வீட்டு திருமணம் நடைபெறுவதற்கான முன்னோட்டம். கட்டாயமா வந்து கலந்துக்குங்க. உங்க எல்லாரையும் நாங்க சந்திக்கிறோம்.
Kalyanamalai பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக நடத்திட்டு இருக்குது. இந்த பிரம்மாண்டத்தை இன்னும் பெருசாக ஆக்கணும்னா நீங்கள் எல்லோரும் வரணும். அங்கே உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
Wedding and Beyond மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.